ஸ்பாண்ட் அமைப்பினரால் கதிர்காம புனித பாத யாத்திரை செல்கின்ற யாத்திரிகர்களுக்காக வனாந்தரத்தின் நடுவில் தாகசாந்திக்கான தளம் ஒன்றினை அமைத்து யாத்திரிகர்களின் தாகம் தீர்க்கும் ஸ்பாண்ட் அமைப்பினரின் தாகசாந்தி நிகழ்வு பற்றிய ஒரு பார்வை.
முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே. முருகனை கூப்பிட்டு முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே. உடல் பற்றிய பிணி யாருமே வாழ்க்கை முற்றிலுமே நலம் பெற்று இனி தூரமெத்த இன்பம் சேருமே. அப்பன் முருகனை கூப்பிட்டு குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு, குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் போகுமே, அவர் குடும்பம் தழை தோங்குமே. குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் போகுமே.
பல்தரப்பட்ட சமூக சேவைகளை செய்து வரக்கூடிய ஸ்பாண்ட் அமைப்பினர் கதிர்காம யாத்திரையில் ஏற்படும் இன்னல்களிலிருந்து யாத்திரைக்கு வலு சேர்க்கின்ற வகையில் கதிர்காம கொடியேற்றத்தினை முன்னிட்டு பாத யாத்திரையினை யாழ் செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்திலிருந்தும் நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் புனித யாத்திரையினை மேற்கொண்டு வனாந்தர பாதை திறந்த முதல் நாளிலிருந்து ஒவ்வொரு நாளும் பல்லாயிரக்கணக்கான யாத்திரிகர்கள் வனப்பாதையில் பாத நடையாக கதிர்காம முருகன் ஆலயம் நோக்கி செல்வார்கள். சுட்டெரிக்கும் வெயிலிலும் பாத நடையாக செல்கின்ற யாத்திரிகர்களின் தாகத்தினை தீர்ப்பதற்கு ஸ்பாண்ட் அமைப்பினரின் பங்களிப்பில் வனாந்தரத்தில் தங்கியிருந்து முன்னெடுக்கப்பட்ட தாகசாந்தி நிகழ்வில் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான யாத்திரிகர்கள் தொடர்ச்சியாக வருகை தந்ததன் மூலமாக அமைப்பினர் மூலமாக கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் மற்றும் குளிர்பானம் கரைத்து தொடர்ச்சியாக வழங்கியதன் மூலமாக போதாமையாக இருந்தது. இதை நிவர்த்தி செய்யும் வகையில் அதிக நாட்கள் தாகசாந்தி நிகழ்வினை தொடர்வதற்காக 2022ஆம் ஆண்டு எம் உறவுகளோடு இணைந்து நடாத்தும் தாகசாந்தி நிகழ்வு எனும் தொனிப்பொருளில் நிகழ்வினை முன்னெடுத்து நிகழ்வு பற்றி எம் உறவுகளுக்கு அறிய தந்ததன் நிமித்தம் எம் உறவுகளிடமிருந்து குளிர்பானம் கரைப்பதற்கான பொருட்கள், சீனி, தோடம்பழம் மற்றும் பிஸ்கட் என ஒவ்வொரு பிரதேசங்களிலுமிருந்து நல் உள்ளங்கள் தானாக முன்வந்து தாகசாந்தி நிகழ்வுக்கு வலு சேர்த்து அதிகமான அடியார்களின் தாகம் தீர்ப்பதற்கு துணையாக இருந்தார்கள். இவ்வாறு 2023ஆம் ஆண்டு கடந்த வருடம் மேற்கொள்ளப்பட்ட தாகசாந்தி நிகழ்வானது நீர் தட்டுப்பாட்டுக்கு மத்தியிலும் 5 நாட்கள் குளிர்பானம் கரைத்து கொடுத்ததோடு மாத்திரமல்லாமல் வர்த்தக பழங்களும் வழங்கி யாத்திரிகர்களின் தாகம் தீர்த்திருந்தனர். இவ்வாறு கொண்டு சென்றிருந்த பொருட்கள் யாவும் முடிந்ததன் பிற்பாடு தாகசாந்தி நிகழ்வு நிறைவு பெறுகிறது. வருடம்தோறும் தங்கள் ஆதரவினை வழங்கிக் கொண்டிருக்கும் உறவுகளுக்கும் பல இன்னல்களுக்கு மத்தியில் வனாந்தரத்தில் தங்கியிருந்து சேவை புரிந்த ஸ்பாண்ட் உறுப்பினர்களுக்கும் இறைவன் அருள் எப்போதும் இருக்கும் என தெரிவித்துக் கொண்டு இந்த வேளையில் நீரின்றி அமையாது உலகு எனும் கூற்றுக்கிணங்க சேவை நிமித்தம் தங்கியிருந்து குடிநீர் வழங்கியிருந்த ஏனைய அமைப்பினருக்கும் இறைவன் அருள் புரிய வேண்டும் என கூறிக்கொண்டு 2024ஆம் ஆண்டு இவ்வருடம் தற்போது 50,000க்கும் மேற்பட்ட யாத்ரீகர்கள் பாத யாத்திரை செல்ல இருக்கிறமையால் தாக சாந்தி நிகழ்வினை கொடியேற்றத்தினை முன்னிட்டு செல்லும் யாத்ரீகர்களுக்கு மாத்திரமல்லாமல் சுமார் 7 நாட்களின் பின்னர் கொடியேற்றம் அன்று உகந்த ஆலயத்திலிருந்து யாத்திரையினை மேற்கொள்ளும் யாத்ரீகர்களுக்கும் தாக சாந்தியினை தொடர்ச்சியாக வழங்குவதற்கு ஸ்பாண்ட் அமைப்பினர் முயல்கிறார்கள். இந்த முயற்சியில் தாங்களும் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றனர். குளிர்பானம் கரைப்பதற்கான தோடம்பழங்கள், தங்களால் முடிந்த அளவு சீனி யாத்ரீகர்களுக்கு வழங்குவதற்கான பிஸ்கட் போன்ற பொருட்கள் கீழே குறிப்பிடுகின்ற அமைப்பினரிடம் கொடுக்க முடியும். மட்டக்களப்பு சுவோஜன், களுவாஞ்சிக்குடி திலக்ஷன், நீலாவணை யுகேஷ், கல்முனை பைவிந்த், காரைதீவு தயாபரன், அக்கரைப்பற்று நிரோஷ், திருக்கோவில் சசிகுமார். அடியவர்களுக்கு உதவுவது கோடி புண்ணியம் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் ஸ்பாண்ட் ஊடகப் பிரிவு. நன்றி.